ஒரு off road vehicle, A T V vehicle, all terrain vehicle. அதை தாண்டி இதுலேயே ரெண்டு டைப் இருக்குது ஸ்டாஃப் ரியர் ஸ்டாஃப். ஒன்று மோனோ சஸ்பென்ஷன் போடுவாங்க.
மேடு பள்ளம், ஏன்னா ஆஃப் ரோடு ஈவெண்ட்ன்ற போது மேடு பள்ளத்தில் ஈஸியாக போகிற மாதிரி தான் வண்டி இருக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வண்டி மேடு பள்ளத்தில் எப்படி ஈஸி.
ஒன்று
ஏய் பையப்பா, பைய பைய பைய.
நீங்கள் ஓரமாக நில்லுங்க, நான் பாட்டு போய் வரட்டும்.
போய் அங்கே போயிட்டு வந்துருங்க.
வணக்கம். நாங்கள் எம்எஸ்சி ரெஞ்ச் ரேங்லர்ஸ் டீமில் ஒரு டீம் மெம்பராக இருக்கேன். நாங்கள் மயிலம் இன்ஜினியரிங் காலேஜ் மயிலத்தில் இருந்து வந்திருக்கோம். ஆக்சுவலாக இந்த வண்டியை வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு காம்படிஷனுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கோம். இது செகண்ட் காம்படிஷன் இந்த வண்டி நாங்கள் எடுத்துகிட்டு வரது. இதோட டிசைன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா என்டையர்லி நான் நானும் என்னோட டீமும் பண்ணியிருக்கோம். எங்கள் டீமில் டிசைன் டீமில் ஒரு அஞ்சு பேர் இருக்கோம். இதுக்கான டிசைனுக்கு நாங்கள் கன்சிடர் பண்ணியிருந்தது நாங்கள் வேரியஸ் ஜேர்னல்ஸ் ரெஃபர் பண்ணி காம்பேக்டிபிலிட்டி, எக்கனாமிக் கண்டி கண்டிஷன்ஸ் இது எல்லாத்தையும் வந்து அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறமா டிசைன் ஃபர்னிஷ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேஸ் ஃப்ரேம் மெட்டீரியல் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிளாஸ் பியில் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து டேங்க் ஆக்சுவலாக எல்லாமே வாட்டர் டேங்க் அண்ட் டேங்க் அதுக்கப்புறம் சஸ்பென்ஷன் இது எல்லாமே வந்து வாட்டர் மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் டிரைவர் சேஃப்டிக்கு தேவையான எல்லா எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸும் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். லைக் கில் ஸ்விட்ச் கில் ஸ்விட்சஸ், அதுக்கப்புறம் வந்து பிரேக் பேடில் ஸ்விட்ச், ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர்ஸ் இது எல்லாமே இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். என்டையர்லி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆல் டெரைன் வெஹிக்கிள் அப்படின்றதுனால எல்லா கண்டிஷன்ஸ்க்கும் ஏற்ற மாதிரி நாங்கள் சூட்டபுளாக ரெடி பண்ணியிருக்கோம். ஜென்ரலாக எல்லாருமே இது எல்லா டெரைன்ஸும் யூஸ் பண்ணுறதுக்கு இது சூட்டபுளாக இருக்கும்.